ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாம் என்ன சேரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் கோவை காட்டன் சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சேரீயோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்கள். கிராண்டான டிசைனுங்க. தோகை விரிச்ச மாதிரியான மயில் சேரீயில் புட்டாவாக வருங்க. சேரீ ஃபுல்லாகவுமே வரும், ஷோல்டர் புட்டாவாக வருங்க. முந்திலையும் அதே டிசைனை அப்படியே கொடுத்துருக்கோம். எவ்வளோ ரிச்சான முந்தி பாருங்க. சேரீயில் பார்த்தீங்கன்னா தோகை விரிச்ச மாதிரியான மயில் புட்டாவும் வருங்க. அப்புறம் மயில் இறகு மாதிரி சேரீ ஃபுல்லாக குட்டி குட்டியாக புட்டா கொடுத்துருக்கோங்க. சேரீ ஃபுல்லாமே வருங்க, உள்மடிப்புக்கு மட்டும் வராது. இதெல்லாம் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட 3 நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வேணாலும் வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சாரீஸ் எல்லாம் முதல் தரமான காட்டன்லாம் எங்கள் சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோங்க. அதனால் ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். இது ஃபஸ்ட் அண்டு ஃபைன் குவாலிட்டி காட்டனுங்க. எங்ககிட்ட குவாலிட்டியில் எப்போவுமே காம்ப்ரமைஸே கிடையாதுங்க. இதில் இருக்கிற கலர்ஸும் அப்படிதாங்க, எல்லாமே ரொம்ப சூப்பரான கலர்ஸுங்க. இன்னும் நிறைய கலர்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா இப்போ தான் தறியில் இந்த டிசைன்ஸ் புதுசாக போட்டிருக்கோம். அதனால் ஒரு கலர் பாவு தீர தீர நாங்கள் வேறு கலர் பாவு புனைச்சிட்டே இருப்போம். அதனால் இன்னும் நிறைய கலர்ஸ் வந்துகிட்டே இருக்குங்க. பாருங்கள், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் மெஜந்தா கலர் சாரீங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த மெஜந்தா கலர் சாரீக்கு டசர் கலர்லேயும் மஸ்டர்டு கலர்லேயும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். இது வீடியோவில் பார்க்குறத விட இந்த சேரீயை நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே அருமையாக இருக்குங்க. இது பார்க்குறத விட இந்த சேரீயை அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சி உடுத்துனீங்கன்னா உங்களை அடுத்த லெவலில் கொண்டு போய் காட்டுங்க. ஒரு ப்ரீமியம் லுக், ஒரு கிளாசிக் லுக் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் சூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour light grey colour சாரீக்கு டார்க் பிங்க் கலர்லேயும் மஸ்டர்ட் கலர்லேயும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். ரொம்ப அருமையாக இருக்குல்லங்க பார்க்குறதுக்கு. ஒரு ஷைனிங் லுக்கோடு இருக்குங்க. சூப்பராக இருக்குது. ஏன்னா குவாலிட்டி அந்தளவுக்கு சூப்பரான குவாலிட்டிங்க, ஃபைன் குவாலிட்டி. நெசவாளர்களாக ஆதரிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த கலர் சேரீ பிடிச்சிருக்கோ அந்த கலரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு இந்த வீடியோ போய் சேருங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour Ramar colour saree. ரொம்ப அருமையான கலருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லா சாரீக்குமே ப்ளவுஸோடையும் வருங்க, டசல்ஸோடையும் வரும். இந்த சாரியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா 100% பியூர் காட்டன் ஃபேப்ரிக்குங்க. சாரியோட டோட்டல் வெயிட்டே 400 கிராம்லேருந்து 450 கிராம்குள்ளே தாங்க இருக்கும். இது எல்லாமே வீவிங் டிசைனுங்க, பிரிண்டிங் டிசைன் எதுவும் கிடையாது. சாரியோட லென்த் 5.5 மீட்டர் வருங்க. ப்ளவுஸ் 70 பாயிண்ட் வரும். சாரியோட அகலம் 45லேருந்து 47 இன்ச் வரைக்கும் வருங்க. இது மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க, ட்ரை வாஷ் கொடுக்க வேண்டியது இல்லைங்க.
நீங்கள் ஸ்டிஃபாக வேணும்னு நினச்சிங்கன்னா 2 வாரத்துக்கு ஒரு தடவை ஸ்டார்ச் போட்டுக்கலாம். ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே புதுசு மாதிரியே இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour brown colour saree. அடுத்து நம்ம பார்க்குறது கனகாம்பர கலர்னு சொல்ல முடியாதுங்க, மேங்கோ எல்லோ கலர்னு சொல்ல முடியாது. இது ஒரு யூனிக்கான ஷேடு, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வயலட் கலர்லேயும் டசர் கலர்லேயும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. மயில் தோகை விரிச்ச மாதிரியான புட்டா, முந்தி, ரொம்ப யூனிக்காக இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற டிசைன்ஸுங்க. இந்த டிசைன் எல்லாம் ஷோரூமில் வச்சதையுமே சேல்ஸ் ஆகிடுதுங்க. பார்த்ததையுமே லேடிஸ் எல்லாம் எடுத்துக்கிறாங்க. இந்த சேரீக்கெல்லாம் ஏஜ் லிமிட்டே கிடையாதுங்க. நீங்கள் 70 வயசு அம்மாவாக இருந்தாலும் சரி, 17 வயசு பொண்ணுங்களாக இருந்தாலும் சரிங்க, யார் கொடுத்தனாலும் ரொம்ப அழகாக ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். பொண்ணுங்க ஒரு கம்பீரமான தோற்றம் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் சூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு ப்ரொஃபஷ்னல் லுக்குனாலே அது காட்டன் சாரீஸ் தாங்க. காட்டன் புடவையை ரொம்ப கிராண்டாக காட்டணுங்கிறதுக்காக ரொம்ப யோசித்து யோசித்து இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வீவிங் பண்ணி உங்களுக்காகவே வச்சுருக்கோங்க. வந்து பாருங்க. வந்து பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க காட்டன் சேரீயில். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் டபுள் டோன் கலருங்க. ஒயிட் கலரும் ஆனியன் பிங்க் கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. ரொம்ப ஷைனிங்காக இருக்குது. இதில் இருக்கிற டிசைன்ஸும் அப்படிதாங்க, ரொம்ப மைல்டாக இருக்குங்க. பேஸ்டல் கலர் விரும்புகிறவங்க இந்த சாரியை கண்டிப்பாக சூஸ் பண்ணுவாங்க. ரெண்டு பக்கமுமே இதில் மைல்டாக பார்டர் கொடுத்துருக்கோங்க. அதுவும் காட்டன்லேயே கொடுத்துருக்கோம். அதனால் உங்களுக்கு எரியாது, குத்தாது, அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.